ஆமா, என்ன இது? அரண்மனை முழுவதும் தேடி பார்த்து விட்டேன், அண்ணனை காணவில்லையே. அண்ணா எங்கண்ணா இருக்கிறீங்க?
நாளை எனக்கு மணிமுடி சுற்று விழா. என் மனமோ மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இப்பொழுது இந்த நாட்டை சுற்றி வள வரலாம். இன்னொருவர் வேதனை இவர்களுக்கு வேடிக்கை, இதயமற்ற மனிதருக்கு இதுவெல்லாம் வாடி.
வாடிக்கை.
எத்தனை பெரிய மனிதருக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு.
எத்தனை பெரிய மனிதனுக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு.
எத்தனை பெரிய மனிதருக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு. எத்தனை சிறிய பறவைக்கு எத்தனை பெரிய அறிவு.
எத்தனை பெரிய மனிதனுக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு.
உயர்ந்தவர் என்ன, தாழ்ந்தவர் என்ன,
உயர்ந்தவர் என்ன, தாழ்ந்தவர் என்ன?
உயர்ந்தவர் என்ன, தாழ்ந்தவர் என்ன, உடல் மட்டுமே கருப்பு, ஆனால் உதிரம் என்றும் சிவப்பு. பறவை மறந்தால் உயர்ந்தவராவார், பறவை கடந்தால் தாழ்ந்தவராவார்.
எத்தனை பெரிய மனிதனுக்கும் எத்தனை சிறிய மனம் இருக்கு.
நாட்டை எல்லாம் சுற்றி பார்த்து விட்டு என் அரண்மனைக்கு புறப்பட வேண்டும். என் தந்தையை பார்க்க வேண்டுமே அப்பா.
அண்ணா, ஆமா, உங்களை எங்கெல்லாம் தேடி பார்க்கறது?
என்னம்மா காரணம்?
எங்கண்ணா போயிருந்தீங்க?
நாட்டை எல்லாம் சுற்றி பார்த்துட்டு என்னம்மா?
அண்ணா, விடிந்தால் வெள்ளிக்கிழமை உங்களுக்கு மணிமுடி சுற்று விழா, எனக்கு பிறந்தநாள் விழா.
உண்மைதான்.
இதை இரண்டையும் ஒன்றாக நடத்த வேண்டும் என்று தந்தை உரைத்திருக்கிறார்.
தந்தை உரைத்திருக்கின்றார்.
விழா ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்கு.
ஆமாம்மா.
அண்ணா, அனுதினமே யாருடைய கருத்தினால் நீங்கள் பால் அருந்தது வழக்கம்.
அன்னை கரத்தினால் பால் அருந்துவது வழக்கம்.
இன்று உன்னுடைய தங்கச்சி நான் கொண்டு வந்திருக்கிறேன்.
நீ அம்மா கொண்டு வந்த அனுதினமும் பால் கொடுப்பது அன்னை தனியா பிறகு என்றும் இல்லாம நீ அம்மா கொண்டு வந்த.
அம்மா கொடுத்தா தான் நீங்க குடிப்பீங்களா?
அப்படி எல்லாம் ஒன்றும் இல்லம்மா. நீ கொடுத்தாலும் அன்னை கொடுத்தாலும் பாலை குடிக்க வேண்டும்.
ஆமா, குடிங்கண்ணா.
தங்கா பால் குடிக்க போறோமா? ஐயோ தங்கா, பார்த்தாயா நான் மறந்தே போய்விட்டம்மா. நாளை மணிமணி சுட்டு அந்த மகிழ்ச்சியால் காலையிலிருந்து இன்னும் நான் குளிக்கவே இல்லம்மா. நான் சீக்கிரம் குளிச்சுட்டு வந்துடுறேம்மா. விடுமா வந்துடுறேன்.
சரி சரி, என்னுடைய அண்ணன் வர வரைக்கும் இங்கே காத்துக்கிட்டு இருக்கலாம்.
மகளே மகேஸ்வரி, தனிமையில் என்ன செய்யற?
அப்பா, அண்ணனுக்காக பால் கொண்டு வந்தேன். அண்ணன் காலையில இருந்து குளிக்கலையா, படுத்து குளிக்கவே இல்லையா?
சரி சரி.
அதனால அண்ணன் குளிச்சுட்டு வந்து இந்த பால் அருந்துன்னு சொல்லியிருக்கிறாரு. அண்ணனுக்காக இந்த இடத்துல காத்துக்கிட்டு இருக்கப்பா.
மகளே மகேஸ்வரி, நம்முடைய நாடே விழா கோலம் போட்டு விட்டது. மாவிலை தோரணம், மகர விளக்குகள், வாழ வேடிக்கை தாம் தாம் என விளக்கிக் கொண்டிருக்கிறது. எதற்காக? விடிந்தாருடைய அண்ணனுக்கோ மணிமுடி சுட்டு விழா, உனக்கு பிறந்தநாள் விழா. ஆகையால் இந்த நாட்டை வளம் வந்து கொண்டிருந்தேன். எனக்கோ தாக விட அதிகமா இருக்கு. அந்த பாலை குடும்பம் குடிக்க போறேன்.
இது அண்ணனுக்காக கொண்டு வந்த பால்பா. இது எப்படி உங்களுக்கு தர முடியும்?
தனியா எடுத்துக்கிறா.
தர முடியாது,
பெற்றெடுத்த தந்தை கேட்கிறேன், கொடுமா பாலை.
தர முடியாதுப்பா, முடியாது, முடியாதுப்பா.
தாக விட அதிகமா இருக்குமா? கொடுக்க முடிய முடியாதா? நீ என்ன கொடுக்குது? குடுமா பால், குடுமா பால்.
ஐயோ
மகேஸ்வரி, நீ கொடுத்த பாலை குடித்தவனே நெஞ்சிலே விழுந்து பருக்குது.
குடித்த
மகேஸ்வரி,
அப்பா, எங்களை விட்டு பிரித்து சென்று விட்டு தத்தையே அப்பா எழுந்திருங்களப்பா, எங்களோட பேசுங்களப்பா. அப்பா அப்பா, தண்ணீரை நெருப்பு என்று சந்தேகம் கொள்பவர்கள் கண்ணீரை காணாமல் நீ ஓய்ந்ததுமில்லை. அவர்கள் கண்மூடி
வேற இல்லடா.
தலையணையில் சாய்ந்ததுமில்லை.
என்ன பாஞ்சர
அப்பா எழுந்திருங்களப்பா.
அவர்கள் கண்மூடி தலையணையில் நிம்மதியாய் சாய்ந்ததும் இல்லை. அப்பா.
அப்பா, அன்பான உறவு இது ஆகாத மரபு, ஏன் இந்த பிரிவு? இறைவனின் இறைவனின் அன்பான உறவு.
அப்பா என்னை பாருங்கள் அப்பா, அப்பா.
ஓடுறா ஓடுறா ஓடுறா.
அன்பான உறவு இது ஆகாத மரபு, ஏன் இந்த பிரிவு? இறைவனின் உறவு. அப்பா எழுந்திருங்களப்பா, என்னோட பேசுங்களப்பா. பாசம் பெரிதென்று பறந்தோடி வந்த உன்னை அப்பா,
அப்பா ஆ
பாசம் பெரிதென்று பறந்தோடி வந்த உன்னை விடந்தான் வீழ்த்து விட்டான் விண்ணிலே. நீ கண்மூடி சாய்ந்து விட்டாய் மண்ணிலே. நீ கண்மூடி சாய்ந்து விட்டாய் மண்ணிலே.
அன்பான உறவு இது ஆகாத பிரிவு, ஏன் இந்த முடிவு? இறைவனின் தீர்ப்பு இது, இறைவனின் தீர்ப்பு. அன்பான உறவு.
பயிருக்கு வெண்மை உண்டு, பார்ப்பதற்கு பசுமை உண்டு.
ஆ ஆ
பயிருக்கு வெண்மை உண்டு, பார்ப்பதற்கு பசுமை உண்டு. சத்தியம் புரியவில்லை அவனுக்கு. சத்தியம் காத்த உத்தமையே உயிருக்கு. சத்தியம் காத்த உத்தமையே உயிருக்கு.
அன்பான உறவு ஆகாத பிரிவு, ஏன் இந்த முடிவு? இறைவனின் தீர்ப்பு இது, இறைவனின் தீர்ப்பு. அன்பான உறவு.
அண்ணா, தந்தை நம்மை விட்டு பிரிந்து சென்று விட்டாரு அண்ணா.
ஐயோ, என்னவென்று தெரியவில்லை அம்மா. அம்மா அம்மா அம்மா.
அப்பா, என்னை விட்டு பிரிய உங்களுக்கு எப்படி ஐயா மனம் வந்தது? உன்னையே நம்பி வந்த எனக்கு யார் ஐயா துணை? எனக்கு என்னை விட்டு போயிட்டீங்களே ஐயா.
உன்னை விட்டு நான் பிரிந்து பொட்டிழந்து பூவிழந்து போட்டு மஞ்சள் இழந்து இந்த பாவி நான் விதவை கோலத்தோடு வெள்ளை சேலை அணிந்து நான் வீதியில செல்லும் பொழுது இந்நாட்டு மக்கள் எல்லாம் என் நாட்டு மகாராணி என்று சொல்லுவார்களா? இல்ல பாவி முண்டா வந்தா சென்ற காரியம் நிறைவேறாமல் போய்விட்டது என்று என்னை பற்றி பல பேரை பேசுவார்களா? அந்த சொல்லுக்கு நான் ஆளாகி விட்டேனே. என்னை கொண்டு வந்த ஐயா அத்தா, எட்டடிக்கு மாளிகையில் எத்தி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றார். என்னை வேறுபட்டு நின்றேன், நான் வேதனையில் நின்றேன். அத்தா, என்னை விட்டு பிரிய உங்களுக்கு எப்படி?
எட்டடுக்கு மாளிகையில் எட்டி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றாரடி, என்னை வேறுபட்டு நின்றாரடி, என்னை வேதனையில் விட்டாரடி.
காலம் உள்ள வரை வந்து என்னை நாட்டி விட்டு ஓட விட்டு சென்றாரடி. என்னை ஓடோடி விட்டார் கோலம் வர வேண்டாம்.
எட்டடுக்கு மாளிகையில் எட்டி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றாரடி, என்னை வேதனையில் விட்டாரடி,
அத்தா, கண்டிருந்து பாருங்க ஐயா. தேரோடும் வீதியிலே ஓடோடி வந்த என்னை போராட விட்டாரடி, கண்ணில் நீரோட விட்டாரடி.
கண்ணில் நீரோட விட்டாரடி.
எட்டடிக்கு மாலை
எட்டடுக்கு மாளிகையில் எட்டி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றாரடி, என்னை வேதனையில் விட்டாரடி, என்னை வேறுபட்டு சென்றாரடி.
நீரில கிணறானே நிழலில மரமானே. ஆ
நீரில கிணறானேன், நிழலில் மரமானேன் நான்.
நீரில கிணறானே நிழலில மரமானே, நிம்மதி எனக்கு ஏதையா வாழ்வில், நிம்மதி எனக்கு ஏதையா, நிம்மதி எனக்கு ஏதையா.
எட்டடிக்கு மாளிகையில் எட்டி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றாரடி, என்னை வேறுபட்டு நின்றாரடி, என்னை வேதனையில் விட்டாரடி.